மயிலாடுதுறையில்14அம்ச கோரிக்கைகள் அடங்கிய மனுவினை இடைநிலை ஆசிரியர்கள் தமிழக அரசின் கவனத்திற்கு ஈர்க்கும் வகையில் கண்களில் சிவப்பு துணி கட்டிக்கொண்டு ஆட்சியரிடம் வழங்கினர். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் கூட்டமைப்பினர் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவினை பொதுமக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் ஆட்சியரிடம் வழங்கினர். தொடர்ந்து 2024ஆம் ஆண்டு நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை கொண்டு முழு காலி பணியிடங்களையும் நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் கண்களில் சிவப்பு துணி கட்டியபடி மனு அளிக்க வருகை தந்தனர். மேலும் கடந்த ஆண்டு சட்டப்பேரவையில் 110 விதியின் கீழ் அறிவித்த 19 260 காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்றி ஒன்றிய அரசுக்கு சட்டரீதியாக அழுத்தம் கொடுக்க வேண்டும், தொடக்கப்பள்ளியில் ஒவ்வொரு வகுப்பிற்கும் ஒரு ஆசிரியரை நியமிக்க வேண்டும் உட்பட 14 அம்ச கோரிக்கைகள் அடங்கிய மனுவினை வழங்கினர். மேலும் மனுவினை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் உயரதிகாரிகளுக்கு அனுப்பி பரிசீலனை செய்வதாக தெரிவித்தார்.
தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்களின் கூட்டமைப்பிலிருந்து நாங்கள் வந்திருக்கோம் சார். நாங்கள் 2012லேருந்து இந்த தகுதி தேர்வு 4 முறை எழுதியிருக்கோம் சார். 4 முறையுமே நாங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கோம். இப்போ 2024ல நாங்கள் நியமன தேர்வுன்னு ஒன்று எழுதணும். அதுல வந்து குறைந்த காலி பணியிடங்களை மட்டும்தான் அரசு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதை வந்து எங்களுக்கு முழு காலி பணியிடத்தையும் நிரப்பி தர வேண்டி நாங்கள் கலெக்டர் சார்கிட்ட மனு கொடுக்கறதுக்கு இந்த சமூக நீதியோட பார்வை எங்க இடைநிலை ஆசிரியர்கள் மீது கவனத்தை திருப்பணும் அப்படிங்கிற நோக்கத்திற்காகவும் மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்களுடைய பார்வை எங்க இடைநிலை ஆசிரியர்கள் மீது விழணும் அப்படிங்கிற ஒரு அறவழியில நாங்க இது சம்பந்தமா இது மாதிரி நாங்க ஒரு நூதன விஷயமா இதை நாங்க தெரிவிக்கிறதுக்காக மனு கொடுக்க மாவட்ட ஆட்சியர் சந்திக்க வந்திருக்கோம் சார்.
உங்க பேரு?
என் பேரு வேம்பு சார், மயிலாடுதுறை மாவட்டம்.
நூதன முறையில எப்படி நீங்க நூதன முறையில வந்தீங்க?
சார், நாங்க தகுதி தேர்வு 4-5 முறை எழுதியிருக்கோம் சார். எழுதி நாங்க வந்து பணி வாய்ப்புக்காக காத்திருந்தோம். இப்ப அதுக்கு அந்த காத்திருந்த எங்களுக்கு வந்து பணிக்கு நியமனத்துக்கான நியமன தேர்வுன்னு ஒண்ணு வச்சாங்க. இதுல வந்து நாங்க தேர்ச்சி பெற்றா எங்களுக்கெல்லாம் பணி வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட எதிர்பார்ப்போட நாங்க 12 வருஷமா காத்துட்டு இருந்தோம் சார். நாங்க இந்த தகுதி தேர்வு எழுதும் போது எங்களுக்கு வயது அப்போ வந்து ஒரு 30-32 இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷமா நாங்க காத்திட்டு இருக்கிறப்ப எங்களுக்கு வந்து 45 வயதை கடந்துருச்சு. எனக்காவது பரவாயில்ல, இன்னும் ஒரு 50 வயசுக்கு மேல உள்ள டீச்சர்ஸ் எல்லாமே காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து படிக்கும் போது காலத்துல என்னுடைய பையன் எல்கேஜியே போகல. இப்ப என்னுடைய பையன் வந்துட்டு இப்போ +2 முடிச்சுட்டு அவன் இப்ப காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ண போறான். அவனே ஒரு 3-4 வருஷத்துல ஒரு வேலை வாய்ப்பை வாங்கிட்டாங்க. இப்ப நாங்க வந்து எந்த பணி வாய்ப்பு இன்னமும் நாங்க நாடிக்கிட்டு தானே சார் இருக்கோம். அதனால எங்களுடைய அந்த ஒரு கோரிக்கை மனுவை நாங்க வந்து அரசுக்கு எப்படி தெரிவிக்கணும்னு நாங்க சில சில முயற்சிகள் செஞ்சோம். அது வந்து நாங்க எம்எல்கே அதாவது மினிஸ்டர் மூலியமாவோ இல்லை மற்ற மற்ற விஐபிங்கள் மூலியமாவோ நாங்கள் மனு கொடுத்துக்கிட்டு தான் இருந்தோம். அது மூலயமா எங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கல அப்படிங்கிறதுனாலையும் நாங்கள் சார்கிட்ட நேரடியாக மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு நாங்கள் மனு கொடுக்கறதுக்காக இங்கே வந்தோம் சார். இந்த 38 மாவட்டத்திலையும் இன்னைக்கு ஒரே நாளில் மனு கொடுக்குறோம் சார் நாங்கள் இந்த அமைப்பு வாரியா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.